ராகவ் ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உள்ள போறாரு. அபி போறாங்க. போயிட்டு கட்டிலில் உட்காந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ராகவ் வந்து நிக்கிறாரு. என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாம தான் பண்ணிட்டேன். எனக்கு அக்கா மேல உள்ள பாசத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு கோவமா வருது. ஆனா எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்படியே அபிக்கு கோவமா வருது. இருந்தாலும் வெளியே காட்டிக்கவே இல்லை. இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க என்கிட்ட பேசவே கூடாது, என்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கவே கூடாது அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆமா, இப்ப நீ எதுக்காக சோகமா இருக்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என்ன, உன்னை பிடிக்காத இடத்துக்கு இங்க கூட்டிட்டு வந்து வச்சுட்டேன், இவன் கூட எப்படி வாழறதுன்னு யோசிக்கிறியா? இல்லைங்க, நான் அதெல்லாம் எதுவுமே யோசிக்கவே இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்போ எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இனிமே எப்படி வாழ போறோம்னு நினைச்சு யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதை கேட்டோடனே அபிக்கு அப்படியே கோவமா வருது. எழுந்துக்கிறாங்க. எழுந்து, யோ என்னையா பேசிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நீ என்ன நினைக்கிற, நீ எதுக்காக இவ்வளோ மட்டமா நினைக்கிற, அதுவும் அஞ்சலி அக்காக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் நீ நினைக்கிற பத்தியா, அது எல்லாமே தப்புன்னு நான் நிரூபிப்பேன். அதுக்கான நேரம் காலம் எல்லாமே வரும். என் மேல நீ போட்ட பழி எதுவுமே இல்லைன்னு ஆகும் பாரு, அப்போ உனக்கு இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. யாரு, நீ எந்த தப்பும் பண்ணலையா? நீ என்ன நடிச்சாலும் என்னை நீ ஏமாத்தவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. உன்கிட்டலாம் பேசி எந்த யூஸுமே இல்லை, தயவு செய்து நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவப்படுறாங்க. ராகவும் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காரு. அபிக்கு கோவமா வருது. என் மேல இவ்வளோ பெரிய பழிய நீ போட்டிருக்க, அதுவும் அஞ்சலி அக்காவோட வாழ்க்கையை நான் கெடுக்கணும்னு நினைப்பனா? கண்டிப்பா கிடையாது. அந்த முரளி மட்டமானவன், அவனை மாதிரி ஒரு கெட்டவனே கிடையாது. ஆனா அவனுக்கு சுய நினைவு திரும்பி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சி நான் உண்மையானவ, நான் எந்த தப்புமே பண்ணாதவன்னு நான் நிரூபிக்கிறேன். அப்படி நிரூபிச்சா மட்டும்தான் உனக்கு எல்லாமே புரியும். அது வரைக்கும் நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, அதை பத்தி நான் கவலைப்படுறதாவே இல்லை. என்னை பத்தி எனக்கு தெரியும். இப்ப நான் உன் கூட வாழ வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே அந்த முரளியை பத்தி எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்கு தான், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.